தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக எம்பி திமுகவுக்கு ஓட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக எம்பி திமுகவுக்கு ஓட்டம். இந்த அதிமுக எம்பி திமுகவுக்கு ஓட்டம் என்பது இப்பொழுது நடந்த சம்பவம் அல்ல. 1989ஆம் ஆண்டு நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். இது சரித்திரத்தை திரும்பி பார்க்கும் வகையில் நாம் பின்னோக்கி பார்க்கிறோம், இந்த செய்தியை தெரிவிக்கின்றோம். ஆலடி அருணா இவர் மிகச்சிறந்த ஒரு பார்லிமெண்டேரியன். ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்த பொழுது போபோஸ் பீரங்கி ஊழல் வெளிப்படுத்தியவர்களில் இந்த ஆலடி அருணாவும் ஒருவர். போபோஸ் பீரங்கி விசாரணை கமிஷனில் இடம்பெற்றவர் இவர்தான். விசாரணை கமிஷன் உறுப்பினராகவும் இருந்தவர். மிகச்சிறந்த ஒரு பார்லிமெண்டேரியன். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தை சேர்ந்தவர் ஆலடி அருணா. இவர் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு ஜானகி அம்மாள் அணியில் இருந்தார். கட்சி ஜெயலலிதா தலைமையில் ஒருங்கிணைந்த பொழுது இவர் ஜெயலலிதா தலைமையை ஏற்காமல் திமுகவிற்கு சென்றார். திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக பதவி வகித்தார். 1996ஆம் ஆண்டு ஆலங்குளம் தொகுதியில் வெற்றி பெற்று அமைச்சராக பதவியேற்றார். கருணாநிதி அமைச்சரவையில் அமைச்சராக பதவியேற்றார். பின்பு இவர் பாரதிய ஜனதா கட்சியில் போய் சேர்ந்தார். இவர் ஒரு இன்ஜினியரிங் கல்லூரி நடத்தினார். அந்த கல்லூரியில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக, மாணவர் சேர்க்கையில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக அருகில் உள்ள இன்ஜினியரிங் கல்லூரி நடத்துகின்ற ராஜா என்பவர் ஆள் வைத்து இவரை கொலை செய்துவிட்டார். இவர் அதிமுக எம்பியாக இருந்தவர். ஜெயலலிதா தலைமையை ஏற்காமல் திமுகவிற்கு சென்றவர். இவருடைய மறைவுக்கு பிறகு இவருடைய மகள் பூங்கோதை ஆலடி அருணா ஆலடி அருணாவின் வாரிசாக கருதப்பட்டு திமுக சார்பில் ஆலங்குளம் தொகுதியில் ஒரு முறை வெற்றி பெற்று அமைச்சராக பதவி வகித்தார். நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் அவர் தோல்வியடைந்தார். இவர் கனிமொழியின் ஆதரவாளராக தற்பொழுது இவர் மாறிவிட்டார். அதிமுகவின் மிகச்சிறந்த ஒரு பார்லிமெண்டேரியன் ஆலடி அருணா. ஆனால் அவர் ஜெயலலிதாவின் தலைமையை ஏற்காமல் திமுகவுக்கு போய் சென்றார். தற்பொழுது தென்காசி மாவட்டத்தில் இவருடைய குடும்பம் கோலோச்சுகிறது. தென்காசி மாவட்ட திமுக ஆலடி அருணா அவருடைய மகள் பூங்கோதை ஆலடி அருணா கட்டுப்பாட்டில் உள்ளது. அவர் சொல்வதுதான் நடக்கிறது. ஆக ஆலடி அருணா குடும்பத்தில் ஆலடி அருணா எம்பியாகவும் அமைச்சராகவும் இருந்தார். அவருடைய மகள் அமைச்சராகவும் இருந்தார். தற்பொழுது அவருடைய மகள் வருகிற சட்டசபை தேர்தலில் ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கேட்டுள்ளார்.